ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் பதினொன்றில் அஞ்சு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். பின் வருவானவற்றை அடுக்கி வ அடுக்கு வடிவில் சுருக்கி எழுதுங்க. அடுக்கு வடிவில் நம்ம சுருக்கி எழுதணும். அப்போது ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். நாலின் அடுக்கு அஞ்சு பெருக்கல் நாலின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் நாலின் அடுக்கு நாலு. அப்போ பாருங்கள், அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா இது மேலே இருக்க அடுக்குகளை நம்ம கூட்டிடணும். அப்போ இதுக்கு என்ன ஃபார்முலா வரும்னா ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் ஏயின் அடுக்கு என் is equal to ஏயின் அடுக்கு எம் கூட்டல் என் இன்னும். அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், நாலின் அடுக்கு அஞ்சு கூட்டல் ரெண்டு கூட்டல் நாலு. அப்போது நாலின் அடுக்கு அஞ்சு ரெண்டு கூட்டிங்கன்னா ஏழு, ஏழோட நாலு கூட்டிங்கன்னா பதினொன்று. அப்போ நாலின் அடுக்கு பதினொன்றுன்னு வரும். அடுத்தது ரெண்டாவது கொஷின், மூணின் அடுக்கு ரெண்டு மூணின் அடுக்கு மூணு ஹோல் பவர் ஏழுன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது பெருக்கல்ல இருக்கிறதுனால பெருக்குனிங்கன்னா இதே ஃபார்முலா தான் வரும் இதுக்கு. அப்போது மூணின் அடுக்கு ரெண்டு கூட்டல் மூணு ஹோல் பவர் ஏழுன்னு வரும். அப்போ ரெண்டின் அடுக்கு ரெண்டு கூட்டல் மூணுனா அஞ்சு. அப்போது அஞ்சின் அடுக்கு மூணின் அடுக்கு அஞ்சு ஹோல் பவர் ஏழு. அப்போ இது பார்த்திங்கன்னா எந்த வடிவில் இருக்குது? ஏயின் அடுக்கு m power n is equal to ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் என். அப்போ ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். அப்போது மூணின் அடுக்கு அஞ்சு பெருக்கல் ஏழு. அப்போது மூணின் அடுக்கு ஏழு எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு. அப்போ இங்கே முப்பத்தி அஞ்சுன்னு வரும். இதுக்கு ஆன்சர் இதுதான். அடுத்தது தேர்டு கொஷின், அஞ்சின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் அஞ்சின் அடுக்கு எட்டு, அதுக்கப்புறம் இது ப்ராக்கெட் வகுத்தல் அஞ்சின் அடுக்கு அஞ்சு. அப்போ இது ப்ராக்கெட்டில் குத்துக்கிறதுனால ஃபஸ்ட்டு இது தீர்க்கணும். அப்போ இது தீர் பெருக்கல்ல இருக்குது, அடிமானம் சமமாக இருக்குது. அப்போ அடுக்குகளை நம்ம கூட்டினோம், இதே ஃபார்முலா தான் வரும். அப்போது அஞ்சின் அடுக்கு ரெண்டு கூட்டல் எட்டு வகுத்தல் அஞ்சின் அடுக்கு அஞ்சு. அப்போது ரெண்டும் எட்டு கூட்டிங்கன்னா பத்து. அப்போது அஞ்சின் அடுக்கு பத்து வகுத்தல் அஞ்சின் அடுக்கு அஞ்சு. அப்போது வகுத்தலில் இருந்துச்சுன்னா இது பார்த்திங்கன்னா a power m by a power n is equal to a power m கழித்தல் என். அப்போ நம்ம இது கழிச்சிடணும். அப்போது அஞ்சின் அடுக்கு பத்து கழித்தல் அஞ்சு. அப்போ பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு. அப்போ அஞ்சின் அடுக்கு அஞ்சு. மூணாவது கேன்சர். அடுத்தது நாலாவது கொஷின், ரெண்டின் அடுக்கு பூஜ்ஜியம் பெருக்கல் மூணின் அடுக்கு பூஜ்ஜியம் பெருக்கல் நாலின் அடுக்கு பூஜ்ஜியம். அப்போது இது பார்த்திங்கன்னா எந்த வடிவில் இருக்குன்னா எம் பெருக்கல் பியின் அடுக்கு எம். அப்போனா இது எப்படி எழுதலாம்னா ஏ பெருக்கல் பி ஹோல் பவர் எம். அப்போ அடுக்கு சமமாக இருந்துச்சுன்னா இது அடிமானம் வேறு வேறு, இது பெருக்கிட்டு அடுக்குகளை பொதுவாக நம்ம வெளியேற்றணும். அப்போ ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு ஹோல் பவர் பூஜ்ஜியம். அப்போது ரெண்டு ஆறு, ஆறு நாலு இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலின் அடுக்கு பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் ஏ பவர் பூஜ்ஜியம்னா அதோட மதிப்பு ஒன்று. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். இது கொடுத்துக்கிறாங்களா? அப்போது நாலின் அடுக்கு அஞ்சு பெருக்கல் ஏயின் அடுக்கு எட்டு பெருக்கல் பியின் அடுக்கு மூணு, நாலின் அடுக்கு மூணு பெருக்கல் ஏயின் அடுக்கு அஞ்சு பெருக்கல் பியின் அடுக்கு ரெண்டு. அப்போது இது வகுத்தலில் குத்துக்கிறதுனால நம்ம இது கழிச்சிடணும். நாலின் அடுக்கு அஞ்சு கழித்தல் நா அஞ்சு கழித்தல் மூணு, அதுக்கப்புறம் பெருக்கல் ஏயின் அடுக்கு எட்டு கழித்தல் இங்கே அஞ்சு, அப்போது மறுபடியும் பியின் அடுக்கு மூணு கழித்தல் ரெண்டு. அப்போ பாருங்க, நாலின் அடுக்கு அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு பெருக்கல் ஏயின் அடுக்கு எட்டில் அஞ்சு போச்சுன்னா மூணு பெருக்கல் பியின் அடுக்கு மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று. அப்போது அப்போது நாலு ஸ்கொயர்னால் என்ன வரும்? நாலு நாலு பதினாறு. அப்போ பதினாறு ஏ க்யூப்னா ஏ க்யூப் பின்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் அஞ்சாவதுக்கு இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். பதினோரில் இருந்தது அஞ்சு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.